Welcome to Wonderla. ஏங்க ஒண்டர்லால கரண்ட் போய் பாதியிலே நிற்கிதுங்க. ஃபர்ஸ்ட் எப்பயுமே ரைடுக்காக வெயிட்டிங் பீரியட் ஒரு 10 to 15 minutes ஆகலாம். ஆனால் ரைடுக்குள்ளே உட்காந்து நாங்கள் ஒரு 5 to 10 minutes கிட்ட வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். பெருசா இப்போ ரிவ்யூ ஒன்று சொல்லலாமா? ஜென்ரலாக ஒரு பப்ளிக் ரிவ்யூவாக சொல்கிறதா? ஓகே, ஸோ நம்ம வீட்டிலேருந்து கிளம்புவோம். அவ்வளோதாங்க. இங்கேருந்து நம்ம ரைட் எடுத்துட்டா ஒண்டர்லாவோட என்ட்ரன்ஸ் வந்துடும். ஸ்ட்ரைட்டாக போனால் மகாபலிபுரம், கூடுவாஞ்சேரி ரோடு. இந்த ரைட் தாங்க. இந்த ரைட் தான் நம்ம இப்போ கட் பண்ணுறோம். திருப்போரூர் இங்கேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வருது. இதுக்குள்ளே போனால் ஒண்டர்லாவோட என்ட்ரன்ஸ் வந்துடும். ஆக்சுவலாக வந்து நம்ம நீங்கள் திருப்போரூர் வந்துட்டிங்கன்னா கூட இங்கேயே பஸ்ஸு ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் திருப்போரூர் வரைக்கும் டேரெக்டாக வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். ஆட்டோஸ்லேருந்து எல்லாமே இங்கேயே ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு திருப்போரூர் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பக்கங்க, ரொம்ப பக்கமாக டக்குன்னு வந்துடலாம் உள்ள. அவ்வளோதாங்க, வந்தாச்சு ஒண்டர்லா. இது வந்து என்ட்ரன்ஸ். நம்ம இந்த ரோட்லேருந்து வந்து ரைட்டு கட் பண்ணால் ஒண்டர்லாவோட என்ட்ரன்ஸ் உள்ள. இன்னைக்கு வேற மழை வேற, அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு மழை வேற பெய்யுது. எப்படி இருக்க போது தெரியல. உள்ள போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, ஜெயிண்ட் வீல் இன்னும் ஆக்சுவலாக ஒர்க் முடியல. இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக டிசம்பர் 2, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங்கு. ஸோ ஆனால் இன்னும் ஜெயிண்ட் வீல் முடிக்காம தான் இருக்காங்க. பட் நம்மளுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். பட் பார்ப்போம் உள்ளே போய் எப்படி இருக்கு, என்ன வேற என்ன நல்லா ரெடி பண்ணியிருக்காங்கன்றதை உள்ளே போய் நம்ம செக் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதாங்க என்ட்ரன்ஸ், ஒண்டர்லாவோட என்ட்ரன்ஸ், மெயின் கேட் என்ட்ரன்ஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ கார் பார்க்கிங் வருது. எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க பாருங்க. இன்னும் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. இன்னும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஆஹா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவே கூட்டம் அல்லுதே. நிறைய கூட்டம் இருக்கு. ஓகே, அப்படியே கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தான் வச்சுருக்காங்க, ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. பட் ஆனால் நிறைய கூட்டம் இருக்கிறதுனால இவ்வளோ பேருக்கு இடம் பத்துமான்றது. ஓ, இன்னும் பின்னாடிலாம் இருக்கா? ஓகே, ஃபைன் ஃபைன், இடம் நிறைய தான் இருக்கு போல.
ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட ஒண்டர்லாவோட மேப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஹை த்ரில் ரைட்ஸ் வந்து 9 வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் ரைடு வந்து ஒரு 8 இருக்குது. அது இல்லாமல் வாட்டர் ரைட்ஸ் ஒரு 14 வாட்டர் ரைட்ஸ் இருக்குது. வாட்டர் ரைட்லேயே ஹை த்ரில் வாட்டர் ரைடு வந்து ஒரு 3 வச்சுருக்காங்க. ஃபேமிலி இது ரைட் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் லேண்ட் ரைட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 6 வச்சுருக்காங்க. 6, 8, 9, 10 ரைட் கிட்ட ஃபேமிலி லேண்ட் ரைட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது நம்மளுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக. இதுதாங்க என்ட்ரன்ஸு, உள்ளே போகிற இடம், பேக் செக்கிங் கவுண்டர் எல்லாமே இருக்குது.
ஸோ இங்கே ரைட்டில் தாங்க டிக்கெட் வந்து புக்கிங் பண்ணுற இடம் இருக்குது. நான் ஆல்ரெடி ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டேன். எப்படின்னா wonderla.in வெப்சைட்டில் புக் பண்ணியிருக்கேங்க. இங்கே என்ன ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வச்சுருக்காங்கிறத நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன்.
ஸோ ஸ்கேனிங்காக எல்லாம் லைன்ல நிற்கிறாங்க. ஓகே, ஸோ உள்ளே வந்தாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே டாக் ரோபோ இருக்கு. பார்ப்போமா? வாங்க. ஹலோ ஹலோ. ஸோ அவ்வளோதாங்க, உள்ள வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின்ல இது இன்னும் ரெடி ஆகலன்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன்ல பிஃபோரா சொன்ன மாதிரி இன்னும் ரெடி ஆகல. அப்படியே லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்கு. இங்க எல்லா வெரைட்டி லைக் பர்கர் கிங் மாதிரி வச்சுக்கலாம், பாஸ்தா, தந்தூரி அந்த மாதிரி நிறைய இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம உள்ள போய் பார்ப்போம். ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் போற இடம். இது எல்லாமே நம்ம ரைட்ஸ் போற வேண்டிய இடம் எல்லாமே இங்கே தான் இருக்கு. போது நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டேன்றதுனால ஆரவாரமா டான்ஸ்லாம் வச்சு பயங்கரமா கொண்டாடுறாங்க. பார்ப்போம். என்னங்க ஆக்சுவலா நம்ம என்னது குயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 வாட்டி வரும். இது ஒரே வாட்டி தான், ஒரு ஃபால்லேயே முடிஞ்சிச்சுன்றாங்க. அவ்வளோதான் போல. கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கு போல. போடு. ஓகே, இது வந்து கிட்ஸ் மட்டும் தான் நினச்சோம், பார்த்தா அடல்ட்ஸும் போகிறாங்க. எல்லாருமே போகலாம் போல. இந்த மாதிரி பயங்கரமாக தான் இருக்கு. இல்லை, இது என்னங்க படுத்துட்டு போற மாதிரி இருக்கு. இது புதுசா இது வந்து படுத்துட்டு போற மாதிரி வச்சிருக்காங்க. போடு. நாங்கள் எதிர்பார்த்தது இதுதாங்க. பட் ஆனால் இன்னும் முடியல. கிட்டத்தட்ட 8 மாடி கிட்ட இந்த பேஸோட ஹைட்டே இருக்குன்னா அதுக்கு மேலே ஜெயிண்ட் வீல் வச்சிருக்காங்க. பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணா.
இதுதான் லாக்கர் ரூம்லாம் இங்கே தாங்க இருக்குது. So dress changing room and locker rooms எல்லாமே இங்கே தான் இது பண்ணுறேன். என்ட்ரன்ஸ் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கு.
சார், டிஷர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பர்மோடாவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் ப்ளஸ் ஷார்ட்ஸும் வரும், டிஷர்ட் ப்ளஸ் பேண்ட்டும் வரும் சார். அது இல்லாமல் செப்பரேட்டாக வாங்கினா I love Wonderla T-shirts and plain T-shirt and floral T-shirts also available. Cost வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 350 வரும் சார். ஃபோர் டிஷர்ட்ஸ் எல்லாமே 350 தான். பர்மோடா காம்போ வந்து 500 சார்.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா லாக்கர் ரூம் வந்திருக்கோம். இது லாக்கர் ரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. அதுக்கு வந்து 50 வந்து டெபாசிட் அமௌண்ட். மீதி நம்ம ரிட்டர்ன் போகும்போது கொடுத்துட்டோம்னா மீதி 50 கொடுத்துருவாங்க. ஸோ நல்லா பெரிய ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க லாக்கர் ரூமு. ஸோ நம்மளோட லாக்கர் வந்து 2213 இந்த சைடு கிடையாது. ஸோ மோஸ்ட்லி இதுக்குள்ளே தான் இருக்கணுமா இல்லை லாஸ்ட் கரண்ட்டு கிட்ட. ஸோ இதுதான் எங்களோட லாக்கர் பை பேக். பார்த்தீங்கன்னா ஒரு பேக் பெருசாக வைக்கிற அளவுக்கு இருக்குது. இன்னும் நிறைய ஸ்பேஸே இருக்குங்க. நல்லா ஹைட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாட்டி மற்ற பார்க்கில் இருக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. பிரச்சனை ஆஸ் யூஷுவல் இந்த பேண்டு கொடுத்துருவாங்க, இது எல்லா பார்க்லேயும் கொடுக்குற மாதிரி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமு நல்லாவே இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக நான் நினச்ச மாதிரி இல்லை, கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருந்தது. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பாத் பண்ணுற இடம். நம்ம வந்து குளிச்சுட்டு லைக் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லா இந்த வாட்டி சூப்பராகவே பண்ணியிருக்காங்கல்ல. நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பேஸும் நிறைய இருந்துச்சு.
ஏடா ட்ரெஸ் சேஞ்ச் பார்க்குறீங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு தண்ணியில் தான் போக போகிறோம். இது செம்மையாக ஒரு மேட்ரு மாற்றிச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், புதுசுலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா ஃபோனுக்காக வச்சுருக்கோம், சேஃப்டிக்காக, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுதாங்க இந்தியாவிலே பிக்கஸ்ட் ரோலர் கோஸ்டர், பேர் தாஞ்சோரா. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இந்தியாவிலே இன்வெர்டட் ரைட், இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம, அதுவும் சென்னையில் வந்திருக்கு. பயங்கரமாக தெறிக்க விடும் போல். இது நம்ம உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் கூட்டம் பயங்கரமாக இருக்குது, கிட்டத்தட்ட நிற்கிறாங்க. ஃபாஸ்ட் ட்ராக் வாங்கின மாதிரி தான் நமக்கு கிடைக்கும் போல். பார்ப்போம் எப்படி இருக்கு. இது one of the high thrill rides.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைடோட நம்ம இன்னொரு விஷயமும் நம்ம கேட்டோம். ஸோ அன்லிமிட்டட்னு ஒரு விஷயம் இருக்குங்க. அன்லிமிட்டட்னா நம்ம வந்து நார்மல் இது எடுத்துகிட்டு நம்ம எத்தனை வாட்டி வேணால் போகலாம். ஃபாஸ்ட் ட்ராக் எடுத்தவங்களுக்கு 1 hour waiting period இருக்குது. 1 hour கழிச்சு அவங்க திருப்பி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இன்னொரு வாட்டி.
வந்து நியூ டு சென்னை ஆக்சுவலாக பயங்கரமாக இருந்துச்சு இந்த ரைடு, சூப்பராக இருந்துச்சு. இது அனுபவிச்சாதான் தெரியும் போல எந்த அளவுக்கு பயமாக இருக்கும். ஏங்க ஒண்டர்லால கரண்ட் போய் பாதியிலே நிற்கிதுங்க ஃபஸ்ட்டு.
ரோலர் கோஸ்டரு அங்கேயே நிற்கிது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அதில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அதுலேயே கரண்ட் இல்லாமல் நிற்குதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி பவர் கட்டாக என்னன்னு தெரியல, பார்ப்போம். திடீர்னு எல்லாமே ஒரு சைலண்ட் அங்கே தெரியுதாங்க, ஆள்லாம் நிற்கிறாங்க. ஏன் திடீர்னு பவர் கட் ஆச்சுன்னு தெரியல. ஒண்டர்லாவில் கூட பவர் கட்லாம் ஆகுதுன்னு எனக்கு சிரிப்பாக இருந்தது. அங்கே தெரியுறாங்க அங்கே.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா?
இப்போ இந்த சின்ன சின்ன ரைட்ஸ்லாம் கூட வந்து பவர் வந்துடுச்சு. பட் ஆனால் அதுக்கு வரவே இல்லை. கிட்டத்தட்ட 20-30 நிமிஷம் மேலே அங்கேயே தான் இருக்காங்க அவங்க. எப்படி அதை சமாளிச்சு அவ்வளோ நேரம் இருக்காங்க தெரியல. டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, பட் இருந்தாலும் அவ்வளோ நேரமாக அவங்க தனியாக அதே இடத்துல, மழை வேறு பெய்யுது, இந்த மழையில் அப்படியே அதே இடத்துல தான் இருக்காங்க. நாங்கள் போய் வேறு நடுவுலலாம் வேறு வேறு இடத்துக்குலாம் போய் வந்தும் பார்க்குறோம், இன்னும் அங்கே தான் இருக்காங்க அவங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டேவே இப்படி ஆகிறது வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் தான். ஃபஸ்ட்டு டேவே சம்பவன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் மற்ற இதெல்லாம் எப்படி போயிட்டு நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். அதை முடிச்சுட்டு இங்கே வாட்டர் ஸ்ப்ளாஷ் வந்தால் இங்கே நிற்கிறாங்க, நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோம், 15 மினிட்ஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இன்னும் உள்ள.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து வாட்டர் ஸ்பிளாஷ் வந்துருக்கோம். அப்படியே காமிங்க எப்படி இங்கே இருக்கிற கூட்டத்தில் நாங்கள் போய் எப்படியா அடிச்சு பிடிச்சி போய் நிற்க போகிறோம். இதை நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
என்னடா காலைல குளிக்காம அந்த காரணத்தினால நம்மள இப்ப குளிப்பாட்ட போறேன்.
என்னடா திடீர்னு ஈரமாயிட்டேன்னு தானே பார்க்குறீங்க. எல்லாமே நம்ம தலைவன் பண்ண வேலை தான், வேற ஒன்றும் இல்லைங்க. ஸ்பிளாஷ் என்ன பிரச்சனைனா, இதில் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றனால சின்ன சின்ன அவங்களுக்கே கொஞ்சம் அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயுமே ரைடுக்காக வெயிட்டிங் பீரியட் ஒரு 10 to 15 minutes ஆகலாம். ஆனால் ரைடுக்குள்ளே உட்காந்து நாங்கள் ஒரு 5 to 10 minutes கிட்ட வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். பட் ஆனால் ஓகே, ஃபர்ஸ்ட் டேன்றதுனால சில சென்சார்ஸ் அவங்க கேட்டால் சென்சார்ஸ்னால கொஞ்சம் லேட் ஆச்சு சார். நான் பட் மற்றபடி சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். எதுக்கும் நீங்கள் வரும்போது இந்த மாதிரி ரைடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர்றது நல்லது.
ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இருந்து இப்போ தான் ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஆனால் செம்ம ரைட் தான் இல்லை இது. சரிங்க, அடுத்த வீடியோவில் நம்ம வாட்டர் கேம்ஸ் பற்றியும் ஃபுட்டு பற்றியும் மொத்த இதோட ரிவ்யூ பற்றியும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, see you all.